Kanni Raasiக்கு அதிபதி எம்பெருமான் விஷ்ணு பெருமான். Kanni Raasi பொதுவாகவே அழகு அறிவான ஒரு ஜாதகம். நிறைய டாக்டர் வருவீங்க, சயின்டிஸ்ட் ஆவீங்க, மருந்து தயாரிக்கங்க பாருங்க, பிஃபார்ம், அந்த மருந்து தயாரிக்கக்கூடியவங்க, ரிசர்ச் பண்ணக்கூடியவங்க நிறைய இந்த ஜாதகம் தான். Kanni Raasiயை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு இருக்கும், படிப்பில் கான்சன்ட்ரேஷன் நிறையா இருக்கும். நான் டாக்டர் ஆகணும், நான் இந்த மாதிரி ஆகணும்னு சொல்லக்கூடிய படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் உண்டு. ஏமாற்றங்கள் தடுமாற்றங்கள் வரக்கூடிய வயசு அந்த டீனேஜ். ஆனால் இருந்திருந்தாலும் 23 25க்குள்ள கல்யாணங்காட்சிகள் முடிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தா உங்கள் ஜாதகம் அதாவது ரெண்டு தாரத்து ஜாதகத்தன்மை வந்துடும். Kanni Raasiயை பொறுத்த வரைக்கும் கால தாமதமாக தான் திருமணம் பண்ணணும். இது விதி விலக்கு, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஏன்னா படிச்சுக்கிட்டு இருக்கிறது டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி. உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் படிக்காங்கன்னா 5 வருஷம் 6 வருஷம் படிக்கணும், வெளிநாடு வெளிதேசம் போய் படிக்கணும். இப்படி படிக்கக்கூடிய தன்மைக்கூடிய பெண்களுக்கு காலத்துக்கு முன்ன சிறு வயசுல காதல் பண்ணாலோ இல்லை கல்யாணமே பண்ணாலோ அது நிற்காது.